Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடிப்பெருக்கு வீட்டில் வழிபாடு செய்யும் முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதம் சிறப்பு மிகுந்த மாதம் என்றாலும் அந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய சில குறிப்பிட்ட நாட்கள் மிகவும் சிறப்பு மிகுந்த நாட்களாக கருதப்படுகின்றன. அப்படிப்பட்ட நாட்களில் ஒன்றாக திகழ்வதுதான் ஆடிப்பெருக்கு. ஆடி மாதத்தின் பதினெட்டாம் நாளை தான் நாம் ஆடிப்பெருக்கு என்று சொல்லுகிறோம். பொதுவாக ஆடி மாதத்தில் எந்தவித சுப காரியங்களையும் செய்யக்கூடாது. தெய்வ வழிபாட்டிற்கு மட்டுமே உகந்த மாதம் அது என்றாலும் ஆடிப்பெருக்கு நாளன்று நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அந்த செயல் பல மடங்கு பெருகும் என கூறப்படுகிறது. அதனால்தான் சுமங்கலி பெண்கள் ஆடிப்பெருக்கு நாளன்று தங்களுடைய தாலி கயிற்றை மாற்றுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. இது தொன்று தொட்டு நம்முடைய தமிழர் பண்பாட்டில் பின்பற்றி வரக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வாகவே சொல்லப்படுகிறது. இதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய நாட்டில் ஓடுகிற புண்ணிய நதிகளை வணங்குவதற்குரிய ஒரு அற்புதமான நாளாகவும், அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் ஓடக்கூடிய காவிரி ஆற்றை வணங்குவதற்குரிய சிறப்பு மிகுந்த நாளாகவும் இந்த நாள் இருக்கிறது. இந்த நாளில் நம்மால் ஆற்றங்கரைக்கு சென்று வழிபாடு செய்யாவிட்டாலும் வீட்டிலேயே எளிமையான முறையில் வழிபாடு செய்வதற்கும் முப்பெரும் தேவியரின் அருளை பெறுவதற்கும் இந்த ஆடிப்பெருக்கு மிகவும் ஒரு சிறந்த நாளாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட நாளில் வீட்டில் கலசம் வைத்து வழிபாடு செய்யும் முறையை தான் இப்போது பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஆடிப்பெருக்கு என்றாலும் இதற்குரிய வழிபாட்டு முறையை அதற்கு முந்தைய நாளே செய்ய வேண்டும். அதாவது அதற்கு முந்தைய நாளே வீட்டை சுத்தம் செய்து கொள்ளுங்கள். இரவு படுக்கச் செல்வதற்கு முன்பாக ஒரு சுத்தமான சொம்பை எடுத்து அது நிறைய தண்ணீரை பிடித்து அதில் ஒரு சிட்டிகை அளவு பச்சை கற்பூரத்தை போட்டு அதற்கு மேல் ஒரு வெற்றிலையை வைத்து அந்த தண்ணீரை மூட வேண்டும். மூடிய இந்த சொம்பை வீட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்கள். இரவு முழுவதும் இது அப்படியே இருக்கட்டும். மறுநாள் ஆடிப்பெருக்கு அன்று காலையில் எழுந்து சுத்தமாக தலைக்கு குளித்துவிட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த சொம்பில் இருக்கும் தண்ணீரை எடுத்து வீட்டில் வளர்க்கக்கூடிய துளசி செடிக்கு முழு மனதோடு மகாலட்சுமி தாயாரை நினைத்து அபிஷேகம் செய்ய வேண்டும். பிறகு ஒரு சொம்பு அல்லது குடத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அது நிறைய சுத்தமான தண்ணீரை பிடித்துக் கொள்ளுங்கள். அந்த தண்ணீரில் ஒரு ஏலக்காய், சிறிதளவு பன்னீர், சிறிதளவு பச்சை கற்பூரம், சிறிதளவு மஞ்சள் தூள், சிறிதளவு கல்லுப்பு இவை அனைத்தையும் போட வேண்டும். பிறகு நல்ல தேங்காயாக ஒரு தேங்காயை எடுத்து அதை சுத்தம் செய்து அதற்குமே மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து அந்த சொம்பிற்கு மேல் வைக்க வேண்டும். இப்போது கலசம் தயாராகிவிட்டது. இந்த கலசத்தை ஒரு தட்டு அல்லது இலையில் பச்சரிசியை கொட்டி பரப்பி அதற்கு மேல் வைக்க வேண்டும். கலசத்திற்கு வாசனை மிகுந்த மலர்களை மாலையாக போடலாம். அல்லது வீட்டில் தங்க ஆபரணங்கள் இருக்கும் பட்சத்தில் அந்த ஆபரணங்களையும் எடுத்து போடலாம்.
இவ்வாறு வைத்துவிட்டு சரஸ்வதி தேவியின் மந்திரங்களையும் மகாலட்சுமி தாயாரின் மந்திரங்களையும் பார்வதி தேவியின் மந்திரங்களையும் கூறி வாசனை மிகுந்த மலர்களால் அந்த கலசத்திற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இதோடு சேர்த்து புனித நதிகளின் பெயர்களையும் கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த கலசத்திற்கு முன்பாக ஒரு வாழை இலையை விரித்து அதில் சர்க்கரை பொங்கல், பொரி உருண்டை, தேன் மிட்டாய், எள்ளுருண்டை, கடலை மிட்டாய் போன்றவற்றை படையலாக போட வேண்டும். பிறகு கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு சுமங்கலி பெண்கள் தங்களுடைய தாலி சரடை மாற்ற வேண்டும். அவ்வாறு மாற்றும் போது கணவரின் கையால் கட்டி கொள்ளலாம் அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த சுமங்கலிகளின் கையால் கட்டி கொள்ளலாம். பிறகு கலசத்தில் இருக்கக்கூடிய நீரை எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் தெளித்துவிட்டு வீடு முழுவதும் தெளிக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் அனைத்து பெண் தெய்வங்களின் அருளையும் பெற்று ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும். மிகவும் எளிமையான இந்த ஆடிப்பெருக்கு வழிபாட்டை அனைவரும் தங்களுடைய இல்லத்திலேயே செய்து அனைத்து பெண் தெய்வங்களின் அருளையும் பெறலாம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.